ஒரு தடவை நான் ஸ்கூலில் ஒரு பேரண்ட், அவங்களுக்கு ஆண்டவரெல்லாம் தெரியாது. அவங்க ரொம்ப சோகமாக அப்படி கண்ணெல்லாம் அப்படி கலங்கிட்டு வந்தாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் கிட்ட போனேன். யூஸ்வலாக எங்கள் ஸ்கூலில் பேரண்ட்ஸ் யாரும் டக்குன்னு மிங்கிள் ஆக மாட்டாங்க. நான் போய் போனேன். ஏன் நான் அவங்களே பார்த்தோன்னே அவங்க கிளாஸை சொல்லி அந்த ஸ்டூடெண்ட்டுடைய அம்மாவா நீங்கன்னு அவங்களே என்னை கேட்டாங்க. ஆமாப்பா, நீங்கள் ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்கன்னு. இல்லை, என் குழந்தை எழுதவே மாட்றான், மிஸ்ஸு கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, என் குழந்தை எழுதவே மாட்றான். அப்போ நான் சொன்னேன், அவ குழந்தைங்க அப்படி தான், அவங்க கை வளையாது, என் குழந்தையும் அப்படி தான் எழுதாமல் இருந்தான், ஒன்றுமே இல்லை. நான் போய் ப்ரேயர் தான் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் அவனுக்கு கலரிங்கெல்லாம் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தேன், அந்த கையை வளைஞ்சிக்கும், இதுக்கு போய் கவலைப்படுறீங்க, எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி இருக்குமா, நீங்கள் வேணால் பாருங்கள், நாளைக்கே உங்கள் பையன் எழுதிடுவான்னு ஒரு தைரியம் சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து அவங்கள பார்த்தோன்னே அவங்க அவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட வந்து பேசிட்டு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, மேம் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, எனக்கு அப்படியே புண்ணே மனசில் இருந்தது ஆறிட்ட மாதிரி இருந்துச்சு. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் she is my close friend. எனக்கு என்னை எப்போ பார்த்தாலும் ஸ்கூலில் பார்த்தா ரொம்ப நல்லா பேசுவாங்க. அப்போது நான் வந்து அதை வந்து ப்ரிப்பேர் ஆகலாம் சொல்லலை, because I have such experience. எனக்கு குழந்தை எழுதுறனும் போது நான் அந்த மாதிரி ஆயிட்டேன். அப்புறம் ப்ரேயர் பண்ணி அவன் எழுத ஆரம்பிச்சிட்டான். அதை தான் ஜஸ்ட் ஒரு ஷேரிங் மாதிரி நான் சொன்னேன். ஆனால் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஊழியக்காரராக இருக்கலாம், இல்லை நமக்கு நண்பர்களாக இருக்கலாம், நம்மளுடைய பாஸ்டராக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை நம்மளை அப்படியே தேற்றி நிறுத்தும். அதுதான் அந்த தேற்றரவாளன். நம்ம கேம்ஸ்லலாம், நம்ம விளையாட்டுகளில், கிரிக்கெட்டில் ஒரு பணியில் இருக்கிறவருக்கு ஆம்பையர், அந்த மாதிரி அந்த பணிக்குன்னு ஒரு பெயர் இருக்கும். அந்த மாதிரி ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவர்களுக்கு நம்ம எல்லாம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்கன்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் இந்த ஒலிம்பிக் அந்த மாதிரிலாம் விளையாடுவாங்க இல்லையா, மேரத்தான் ஓடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓட்டப்பந்தயத்தில் கூட ஒருத்தர் பார்ட்டிசிபேட் பண்ணுற அவரோட கூட ஒருத்தர் சேர்ந்து ஓடுவாராம். அவர் என்ன பண்ணுவார்னா கூடவே ஓடுவார். நீ ஜெயிச்சிருவ. நம்மலாம் ஓடும்போது பேரை சொல்லி தட்டுவாங்க தெரியுமா ஆடியன்ஸு, நம்ம ஓடுறவங்களோட பேரை சொல்லி அப் அப்புன்னு சொல்லிட்டு நம்மளை அப்ளாஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவர் கூடவே ஓடுவாராம். அப்போது அந்த மேரத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்குற மேரத்தான்லாம் இல்லை, அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா கிரேக்க விளையாட்டுலலாம் எப்படின்னா முள் அதை தாண்டணும் அவங்க, அப்புறம் மணல், முள்ளில் கால் கொத்தும் ரத்தம் வரும், அது குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் மணலில் கால் புதையும், அதை தாண்டணும், அப்புறம் தண்ணி இருக்கும், அதில் நீச்சல் அடிக்கணும். இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு டார்கெட்ஸ் அதெல்லாம் தாண்டி அவங்க வந்து அந்த பரிசு பொருளை வாங்கினா தான் அவங்க வந்து வின்னர், அவங்களுக்கு வந்து அந்த அவங்களுடைய டார்கெட்டை முடித்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த கப்பு கிடைக்கும்.
அப்போது இந்த பார்ட்டிசிபேட் பண்ணுறவர் கூடவே ஒருத்தர் ஓடுவார். அவருக்கு கிரேக்க பதத்தில் ஒரு வார்த்தை பேரக்லிட்டஸ் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பேரக்லிட்டஸ் அப்படிங்கிற இந்த பதம் தான் நம்ம தமிழ் வேதாகமத்தில் பரிசுத்த ஆவியானவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த நான் இப்போ பேரக்லிட்டஸ் சொல்கிறேன். இந்த பேரக்லிட்டஸ் என்ன பண்ணுவார்னா, பார்ட்டிசிபேட் பண்ணுற ஓடுறவர், எக்ஸ்கியூஸ், அவர் முள்ளில் ஓடும் போது இவரும் முள்ளில் ஓடணும். இவருக்கும் கால் குத்தும். ஆனால் இவர் அவனுக்கு தைரியம் சொல்வார், பரவாயில்ல, அங்கே பாரு உனக்கு எவ்வளோ பெரிய கிஃப்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, குத்துனா பரவாயில்ல, உன்னால் முடியும், உன்னால் முடியும். மணலில் விழும் பொழுது இவர் எழுந்து தட்டி விட்டு எழுந்துரு எழுந்துரு, பரவாயில்ல பரவாயில்ல, ஓடு ஓடு ஓடு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நீ தான் ஃபஸ்ட்டு, எல்லாரும் உனக்கு பின்னாடி தான், ஒன்றும் இல்லை. இப்படி உற்சாக வார்த்தை சொல்லி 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 அவனை அந்த அந்த பந்தய பொருளை அடைகிற தூரம் வரைக்கும் அவனை கொண்டு போவாராம். இந்த பணியை செய்கிறவர் பேர் தான் நான் என்ன சொன்னேன், பேரக்லிட்டஸ். இதே தான் பரிசுத்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில் நம்ம சோர்ந்து போகும்பொழுதெல்லாம் நம்ம தட்டி கொடுத்து அந்த நேரத்துக்குன்னு கரெக்டாக யாரோ ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில் அல்ல ஏதோ ஒரு சின்ன ஆசீர்வாதங்கள் வரும்பொழுது டக்குன்னு, ஓ நான் பல நாள் ஜெபிச்ச ஜெபம் இன்னைக்கு கேட்கப்படுச்சு, அப்போ இன்னும் ஆண்டவர் என் கூட இருக்கிறார். நம்மளை சுற்றி ஆபத்து நடக்கும், நம்மளை மட்டும் ஆண்டவர் பாதுகாத்திருப்பார். முடி கூட கருகி இருக்காது, என்னோட நெகம் கூட பிஞ்சு இருக்காது. அப்படி கண்ணை இமை காப்பது போல ஆண்டவர் காக்கும் பொழுது நம்மளுக்கு தோணும், ச்சே நிஜமாலுக்கும் ஆண்டவர் என்னை மறந்துட்டாருன்னு அன்னைக்கு காலையில் தான் நினச்சிருப்போம். ஆனால் இல்லை இல்லை இல்லை, ஆண்டவர் என்னை நினச்சிக்கிட்டே இருக்கிறார். இப்படி நம்மை ஒவ்வொரு தடவையும் உற்சாகம் மூட்டுகிற அந்த பரிசுத்த ஆவியானவர். இப்போ இந்த பேரக்லிட்டஸ் கூடவே ஓடுறாரு. ஆனால் ஒருவேளை அந்த பார்ட்டிசிபெண்ட் வந்து வின்னர் ஆயிட்டா கப்பு யாருக்கு தான்? பந்தயத்தில் ஓடினவருக்கு தான். கூடவே முள்ளில் ஓடி கல்லில் ஓடி எல்லா பாடும் பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பாடுபட்ட பேராக்ளிட்டஸ்க்கு ஒன்றுமே கிடைக்காது. அவருக்கு கப்பு கிடைக்காது, அவருக்கு கைத்தட்டு கிடைக்காது, எதுவுமே இல்லை. அந்த போட்டியாளராக பார்த்து thanks சொல்லிட்டு போனால் உண்டு. அது அவருக்கு சம்பளம் ஒரு வேளை பேசியிருக்கலாம், ஆனால் அவருக்கு எந்த ஒரு மேன்மையும் அங்கு இல்லை. இப்போது நம்ம வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் அப்படிதான் நம்ம கூடவே வருகிறார். ஆட்டுக்குட்டியானவரோட கல்யாணம் யாருக்கு தான்? நமக்கு தான், பரிசுத்தாவியானவருக்கு இல்லை. ஆனால் நம்ம கூடவே பாடு அனுபவித்து, நம்ம கூடவே வேதனையை அனுபவித்து, நம்ம கூடவே துக்கங்களை சுமந்து கொண்டு நம்மோடு கூட பயணிக்கிற ஆவியானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதனையில், கண்ணீரில், வியாதி படுக்கையில் இருக்கிறவங்க அநேகருக்கு தனிமைன்ற உணர்வு ரொம்ப. இந்த கொரோனா பேஷண்ட்ஸ் கூட பாஸ்டருக்கு கால் பண்ணி நிறையா பேர் பேசினாங்க.
அப்போ வியாதியை விட என்னால் பொறுக்க முடியாது, என்னை தனி ரூமில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க, கண்ணில் மனுஷரை பார்க்க முடியல, ஃபோன் கூட இல்லை எனக்கு யாரையும் காண்டாக்ட் பண்ண, தனிமை உணர்வு. நமக்கு இந்த மாதிரி ஒரு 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 அண்டர்கோயிங்ஸ் லைஃப்பில் வரும் பொழுது நம்ம தனிமை, நமக்கு யாருமே இல்லை இந்த உலகத்தில், நான் தனி பிறவின்ற எண்ணம் எல்லாருக்கும் அது தானாகவே வந்துடும். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுது? நம்ம தனிமையா இல்லை, ஆவியானவர் கூட இருக்கிறார். எனக்கு வலிச்சா அவருக்கு வலிக்குது, நான் அழும்பொழுது அவர் கண்ணில் தண்ணி வருது, நான் பட்டினி இருந்தால் அவரும் பட்டினி இருக்கிறார். என்ன அதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொட்டான். யாராவது உங்களை ரொம்ப தூஷணமாக பேசிச்சிட்டாங்களா, அவ்வளோதான் உயிரே போயிருச்சு, இனி நான் வாழறதுக்கே அர்த்தம் இல்லைன்னு நினைக்காதீங்க. நீங்கள் மட்டும் அவமானப்படலை, உங்கள் கூட இருந்து ஆண்டவரும் அந்த அவமானத்தை சகிக்கிறார். எப்படிப்பட்ட தெய்வம்! இப்போ யாரும் சொல்ல முடியாது. நம்மை ஜெய வாழ்வில் வழி நடத்துகிறதற்கு, நாம் ஜெயிக்கிறதற்கு, நல்ல போராட்டத்தை போராடி முடிப்பதற்கு நம்ம கூடவே வருகிற ஆண்டவர் அவரது கரங்களை பிடித்து கொண்டு, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள்ள பாய்வேன்பா, உம்மாலே நான் மதில தாண்டுவேன், நீங்கள் இவ்வளோ பெருசாக என் கூட இருக்கிறீங்க, இனி நான் தனிமைன்னு சொல்ல மாட்டேன்ப்பா, நான் தனியாக இருக்கேன்னு நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நீங்கள் என்னோடு இருக்கிறீங்க ஆண்டவரே. என்னை விட்டு விலகாத தெய்வம், என்னை கைவிடாத தெய்வம், ஒரு நாளும் என்னை மறக்காத தெய்வம், என்னை விட்டு கொடுக்காத தெய்வம், எனக்காக பரிந்து பேசுகிற தெய்வம், எனக்காக வாதாடுகிற தெய்வம் நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை. உண்மையல்லாம எனக்கு வேற எதுவுமே இல்லைப்பா, நீங்க தான் என் ஆசையெல்லாம் ஆண்டவரே, நீங்க தான்ப்பா, நீங்க தான்ப்பா. எத்தனை பேர் ஆண்டவரை பார்த்து சொல்ல போறோம், இந்த ஆண்டவரை கெட்டியா பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம போராடி ஜெயிச்சிடலாம். எங்க நம்ம தோத்து போவோம்னு எல்லாரும் சொன்னாங்களோ அவங்க முன்னாடி நம்ம ஜெயிச்சிடலாம். அந்த ஆவியானவர், அந்த பேரக்லிட்டஸ், அவரை தேற்றரவாளன், நம்மை தேற்றி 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 வழி நடத்துகிற அந்த தெய்வத்தினுடைய கரங்களை பற்றி கொண்டா நம்ம ஜெபங்களுக்கும் பதில், நம்ம போராட்டங்கள்ல வெற்றி, நம்ம சோர்வுகள்ல நமக்கு பலன். நெறிந்த நாணலை முறியாமல் மங்கி எரிகிற திரியை அணைக்காத அந்த தெய்வம் இன்னும் எண்ணெய் ஊற்று, இன்னும் உற்சாகப்படுத்தி, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் மகனே, சாப்பாடு பசிக்கா சோர்ந்து உட்கார்ற இந்த ஆகாரம், நீ உலகத்து சாப்பாடு சாப்பிட்டா ஒரு நேரம் தான் உனக்கு பசி தாங்கும், இது நீ 40 நாள் நீ ஓரே பர்வதம் ஏறுற வரைக்கும் இந்த ஆகாரம் போதும்னு ஆகாரம் கொடுக்கிற தெய்வம் நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை. உம்மை அன்றி வேறு துணை இல்லை.
நம்புறவங்கெல்லாம் இருதயத்துல கை வச்சு சொல்லாமா, உங்களை நம்பி நான் ஜெயிச்சிருவேன்ப்பா, நீங்க தருகிற பலன்ல நான் நடந்துருவேன்ப்பா. குட்டி குழந்தைங்களை நடை பழக்கும் பொழுது தாய் தகப்பன் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அந்த குழந்தையுடைய குட்டி பாதத்தை அவங்க பாதத்து மேலே, குட்டி இன்னொரு பாதத்தை இன்னொரு கால் மேலே, ரெண்டு கையை குழந்தைய கெட்டியா அந்த மணிக்கட்டுக்கு கீழே பிடிச்சிட்டு நடப்பாங்க. அந்த மாதிரி ஆண்டவர் நம்மை பழக்குகிற தெய்வம். அவர் நிழல், அவர் செட்டைக்குள்ள அந்த பாதுகாப்புல வாழறதுக்கு நான் வர்றேன்ப்பா. எனக்கு ஜெயம்னு வந்தாலும் உங்க கூட வர்ற ஜெயம், நான் தோத்து போய் நின்னாலும் என் கூட அழுக நீங்க இருக்கிறீங்கப்பா. தோல்விகள் எல்லாவற்றையும் எனக்கு சாதனைகளாய் மாற்றி தரவர் நீரப்பா. இப்போ சொல்லாமா? கலங்கின நேரங்களில் கைதூக்கி எடுத்தவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே, கலங்கின நேரங்களில் கைதூக்கி எடுத்தவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே, உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணை இல்லை. நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணை இல்லை. கிருபை கூர்ந்த தெய்வமே, உமக்கு நன்றி ராஜா. உம் கரத்தை பிடித்து கொண்டு இந்த உலகத்தை நான் ஜெயிப்பேன். இந்த உலகம் என்னை பார்க்கிற விதமாய் நீங்க பார்க்கலப்பா. ஒருவேளை நானே என்னை பத்தி நான் ஒரு ஃபெயிலியர்னு ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சிருந்தா கூட அதெல்லாம் கேன்சல் பண்றேன்ப்பா. நீங்க எனக்குள்ள இருக்கிறீங்கப்பா. என்னை ஜெயமாய் வாழ பண்ணுகிறவர் யெகோவா நிசி, எனக்கு முன்பாக உமது கொடியை ஏற்றி செல்லுவீர். இனி நான் தோற்று போவதில்லை ஆண்டவரே.
எனக்குள்ள இருந்து நீர் செய்கிற காரியங்கள் மிகவும் பயங்கரமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தெய்வத்தினுடைய சித்தத்திற்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவர் ஏற்று வழி நடத்தும். இந்த ஜெப வேளை முழுவதும் ஆண்டவர் பொறுப்பெடுத்து கொள்ளும். எங்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றுக்கும் பதில் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.